அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்தேக எண்ணங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது துணைவியார் சஃபியா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நின்று கொண்டிருந்த போது இரண்டு நபர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விருவரையும் நோக்கி, இங்கே வாருங்கள், இவர் என்னுடைய துணைவி சஃபியா என்று கூறினார்கள். அந்த இருவரும், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹுடைய தூதர் அவர்களே என்று வியப்புடன் கூறினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஷைத்தான் மனிதனின் இரத்த நாணங்களில் ஓடுகிறான், உங்கள் உள்ளங்களில் அவன் தவறான சந்தேகங்களை எண்ணங்களை போட்டு விடுவான் என நான் அஞ்சினேன் என்று தெளிவுபடுத்தினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நம்பிக்கையாளர்களே, அதிகமான சந்தேகங்களிலே இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், ஏனெனில் நிச்சயமாக சந்தேகங்களில் சில பாவமானவையாக இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹுஜராத் வசனம் பனிரெண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும். வேதமறை குர்ஆன் கற்றுக் கொடுக்கின்ற முக்கியமான வாழ்க்கை முறை இது. நம் சந்தேக எண்ணம் பலரையும் பல வகையிலே பாதிப்படைய செய்கின்றது. சந்தேக பிராணியாக எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுபவராக ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்மீது பிறர் சந்தேகப்படும் நிலையிலேயும் வாழக்கூடாது. நம்முடைய முதல் பணி இதுதான்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படித்தான் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹுவை நம்மை படைத்தவன் என்றும், அல்லாஹுடைய தூதரை நம்முடைய வழிகாட்டி என்றும், வேதங்களை, மறுமை நாளை, சொர்க்கம் நரகத்தை நம்ப வேண்டும், இதில் துளியளவும் சந்தேகம் கொள்ளக்கூடாது என்று வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். சந்தேகம் என்பது ஆறாத ஒரு புற்றுநோய் என்று சொல்லலாம். இது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று ஒரு தெளிவான அறிதல், புரிதல் இருக்கிறது. மற்றொரு புறம் மனிதனுடைய மகிழ்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டே இருக்கும். இந்த சந்தேகம் ஒவ்வொரு மனிதனையும் மரணக்குழி வரை அழைத்து சென்ற உண்மை நிகழ்வுகள் எத்தனையோ நம்முடைய அன்றாட வாழ்வில் காண்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் உண்டு. சந்தேகப்பட்டு உணர்ச்சி வேகத்தில் தவறு செய்துவிட்டு வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வாழ்நாள் முழுவதும் வருந்திக் கொண்டே நிற்பவர்கள் ஏராளமானவர்கள். வள்ளுவன் குறிப்பிடுகின்ற போது, ஒருவனை ஆராயாமல் தெளிவடைதலும் ஆராய்ந்து தெளிவடைந்த ஒருவனிடம் சந்தேகம் கொள்வதும் நீங்காத துன்பத்தை தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். சில விஷயங்களில் அதிக ஆராய்ச்சி கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இத்தகைய நடைமுறைகளை நாம் புரிந்து கொண்டு நாமும் பிறர் மீது சந்தேகம் கொள்ளாமல், நம்மையும் பிறர் சந்தேகம் கொள்கின்ற வகையிலே இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.